கடை போட்டுக்கிற அப்புறம் ஒவ்வொருத்தோட அப்புறம் ஒருத்தன் ஒருத்தன் அதே அதே போட்டே இருப்போம்.
கூப்பிடு டோர்ல.
எல்லாம் மாட்டு கறி போடுவோம், கடை போடுவோம், அப்புறம் ஒவ்வொரு ஒருத்தன்.
நேத்துலேருந்து ஒரு வீடியோ சோசியல் மீடியாவில் வைரலாக ஷேர் ஆகிறதா பார்த்துருப்பீங்க. அதாவது உங்கள் கடையில் நீங்கள் பீஃப் பிரியாணி போடக்கூடாது, நீங்கள் எங்கள் கடையை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி coimbatore ல பாஜகவை சேர்ந்த பிரமுகர் ஒருத்தர் மிரட்டி இருக்கிறாரு. இந்த வீடியோ தான் வைரலாக ஷேர் ஆகிட்டு இருக்குது. coimbatore மாவட்டம் உடையாம்பாளையம் அப்படிங்கிற பகுதியை சேர்ந்த ரவி மற்றும் ஆபிதா அப்படிங்கிற இணையர்கள் சமீப நாட்களா சாலையோரத்தில் தள்ளுவண்டி கடையில பீஃப் பிரியாணியும் பீஃப் சில்லியும் வித்துட்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த கடையில நீங்க பீஃப் விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பாஜகவுடைய ஓபிசி அணி மாநகர மாவட்ட செயலாளரான balasubramani அப்படிங்கிறவர் மிரட்டி இருக்கிறாரு. பீஃப் பிரியாணி எல்லாம் ஆகாது, எந்த கடை வேணாலும் போட்டுக்கோ, ஆனா பீஃப் போடாத அப்படின்னு சொல்லி மிரட்டி இருக்கிறாரு.
நான் உன்னை என்ன சொன்னேன்? பீ பிரியாணி போட வேண்டாம், மட்டன் போட சொன்னேன். பீ பிரியாணி ஆகாதுன்னா ஆகாது. சொல்லிட்டு போன்னு சொல்லிட்டு போலியா? அப்புறம் போடுற அப்புறம் சொல்றேன் பைத்தியக்காரனா. நீ பீ பிரியாணி போட முதல்ல எடு. நீ யார் என்ன சொன்னே கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க? நீ எவனை கூப்பிடுற? துணியில கூப்பிடுற, கார் கூப்பிட்டு எவனை வேணா கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுவோம்.
இந்த மிரட்டல் சம்பவத்துக்கு அவர் ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காரு. அது இன்னுமே வினோதமா இருக்குது. இவர் இப்படி மிரட்டுறது முதல் முறை கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கடையை திறந்த சில நாட்களுக்குள்ளேயே இங்க நீங்க கடை போடக்கூடாது, இதுல நீங்க பீஃப் பிரியாணி போடக்கூடாது அப்படின்னு சொல்லி balasubramani மிரட்டி இருக்கிறாரு. அதை தாண்டியும் இவங்க கடை வச்சதுனால இப்போ திரும்பவும் வந்து மிரட்டி இருக்கிறாரு. கூடவே இவங்களை மிரட்டுறதுக்கு ஆட்களையும் கூப்பிடுறாரு. சோ இப்படி இவர் மிரட்டுறது தான் வீடியோவை எடுத்து பதிவிட்டு இருக்காங்க. மேலும் அந்த வீடியோவில ரவி மற்றும் ஆபிதா அவர்கள் balasubramaniam கூட முறையிடுறாங்க. எங்களுக்கு தெரிஞ்ச தொழிலை நாங்க செய்யறோம், எங்களை கறிக்கடை போடக்கூடாதுன்னு சொன்னா இங்க பக்கத்துல மூணு நாலு மீன் கடை இருக்குது, அதையும் கூட எடுக்க சொல்லுங்க பார்க்கலாம், எங்களை இதை பண்ணாதன்னு சொல்ல உங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை அப்படின்னு சொல்லி வாதிடுறாங்க. ஆனா அதுக்கு balasubramaniam என்ன சொல்றாங்கன்னா, சொல்லிட்டே இருக்கிற மறுபடியும் மறுபடியும் பண்ணா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி மிரட்டி இருக்கிறாரு.
சரிங்கண்ணா, பீஃப் போடுறதுனால என்னங்கண்ணா இப்ப தப்பு?
பீ பிரியாணி ஆகாதுமா, இதெல்லாம் சும்மா மாட்டு கறி நல்லா போவீங்க வருவீங்க.
ஆகாதுன்னு மீன் எடுக்க சொல்லுங்க, மீன் எடுக்க சொல்லுங்க.
அம்மா ஆகாது, நீ வேசாயமா ரெண்டு போங்க.
எடுக்க முடியாதுண்ணா, உங்களால என்னென்ன செய்ய முடியும்?
இன்னும் எடுக்க முடியாது, என்னமே எடுக்க முடியாது.
ஆமா, நான் எடுக்க சொல்லுங்க, மீன் கடை எல்லாத்தையும் எடுக்க சொல்லுங்க.
என்ன எடுக்க நீ அதை நீ சொல்லக்கூடாது. நீ பீ பிரியாணி போட்டு, நீ மாட்டு பிரியாணி போட்டு என்ன வேணாலும் பண்ணி.
அது நீங்க சொல்லாதீங்க, அது நீங்க சொல்றதுக்கு ரூல்ஸ் இல்ல. நீங்க யார் சொல்றதுக்கு? எங்களுக்கு என்ன தொழில் தெரியுமோ அதுதான் நாங்க செய்ய முடியும்.
மேலும் ஆபிதா என்ன சொல்றாங்கன்னா, நாங்க யாரும் நீங்க வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி வலுக்கட்டாயமா கூட்டிட்டு வரல, அவங்களாதான் விரும்பி சாப்பிடுறாங்க, இதுல என்னங்க உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிற வகையில வாதிட்டு இருந்தாங்க.
வேற எந்த கடை வேணாலும் பீ பிரியாணி போடக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. மாட்டு பிரியாணி ஆகாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் நீ மறுபடியும் போட்டுக்கிறீங்க.
ஆனா நாங்க யாரும் வற்புறுத்து கிடையாதுண்ணா.
என்ன கையை பிடிச்சி இழுத்தா சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு.
ஆல்ரெடி கடை போட்டுக்கிறாங்க.
இந்த வீடியோவை ஷேர் பண்ணி பலரும் தங்களுடைய கண்டனங்களை சொல்லிட்டு வராங்க. ஒரு தம்பதியினர் சொந்தமா கடை வச்சிருக்கிறாங்க, அவங்கள போயிட்டு இது போடுங்க இது போடக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டுறதுக்கு இவர் யாருங்க, இவருக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சிட்டு இருக்காங்க. பாஜகனாலே அடாவடித்தனம், மிரட்டுறது, கலவரம் பண்றது அப்படின்னு சொல்லி தான் ஈடுபடுறாங்க. இப்போ அதன் தொடர்ச்சியா பீஃப் கடை போடக்கூடாது அப்படின்னு சொல்லி மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சோசியல் மீடியால சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில இந்த தம்பதிக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில சில தோழர்கள் இவர்களுடைய கடைக்கு போய் பிரியாணி சாப்பிட்டு அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் பீஃப் பிரியாணி ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி புகைப்படங்கள்ல நெகிழ்ச்சியா பதிவிட்டு இருக்காங்க. சோ இந்த சம்பவத்தை பத்தி அந்த தம்பதிகள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க கிறிஸ்துமஸ் அன்னைக்கே கடை போட்டோம், அப்போவே balasubramani வந்து இங்க கடை போடக்கூடாது அப்படின்னு சொல்லி மிரட்டினாரு. வாழ்வாதாரத்துக்காக ஐம்பதாயிரம் கடன் வாங்கி இந்த தொழிலை நாங்க தொடங்கணும், கவுன்சிலர் உள்ளிட்டவர்கிட்ட அனுமதியும் வாங்கி இருக்கிறோம், அதனாலதான் கடையை தொடர்ந்து நடத்தணும், அதனால இவங்க ஆட்களை கூட்டிட்டு வந்து எங்களை மிரட்டினாங்க, இதனால கடைக்கு யாருமே வராம நஷ்டம்லாம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இவர் மிரட்டினதன் காரணமா நாங்க வேற இடத்துக்கே மாறிட்டோம், இப்பவுமே இங்க வந்துட்டு கடை போடக்கூடாது அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க, விருப்பப்பட்ட உணவை மக்கள் விரும்பி சாப்பிட்றாங்க. இதுல சிலர் சாதி மதம் பிரிவினைவாதத்தோட செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுத்துருக்காங்க. சோ இப்படி கடன் வாங்கி தொழில் செஞ்ச தம்பதிகளை எங்களுக்கு அரசு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு கேட்கிற அளவுக்கு பாஜகவினர் மிரட்டி இருக்கிறாங்க. ஆனா இதையெல்லாம் பூசி முழுகிற வகையில மிரட்டின அந்த பாலசுப்ரமணியம் என்ன சொல்றாருன்னா, நான் பொது சேவை செய்யக்கூடிய நபருங்க, ஊர் கட்டுப்பாடு இருக்கிறதுனால இங்க கடை போடக்கூடாதுன்னு நாங்க சொன்னாங்க. பக்கத்துல கோயில் இருக்குது, ஊர் தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து முடிவெடுத்திருக்கிறோம், அந்த கடையில பரோட்டா இட்லி எல்லாம் போட்டுக்கோங்க, பீஃப் மட்டும் போடாதீங்கன்னு தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி உப்பு சப்பு இல்லாத விளக்கத்தை சொல்லியிருக்கிறாரு. சோ இந்த வீடியோமே வைரலா ஷேர் ஆகிருந்துச்சு. என்னது ஊர் கட்டுப்பாடா? சட்டத்தின் பால் தான் இங்க ஆட்சி நடந்துட்டு இருக்குதே தவிர இது என்ன ஊர் கட்டுப்பாடுன்னு புதுசா எடுத்துட்டு வரீங்க? ஊர் கட்டுப்பாடுன்னு முடிவெடுக்கிறதுக்கு நீங்க யாரு? ஒருத்தர் இந்த கடை போடணும், இதுல இதை தான் விற்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு நீங்க யாரு அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சிருந்தாங்க. கோயில் இருக்குது அப்படிங்கிற ஒரே காரணத்தை காட்டி மற்ற கடைகளை மிரட்டுறது அப்படிங்கிறது முற்றிலும் ஏத்துக்கூடிய விஷயமே கிடையாது. அவங்க முறையா அனுமதி பெற்று தான் நாங்க போட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு அப்படிங்கிற கேள்வியை தான் முன்வைக்கிறாங்க. மேலும் இந்த சமயத்துல அப்படி என்ன ஊர் கட்டுப்பாடு போட்டவங்க அவங்க எல்லாத்தையும் தூக்கி ஜெயில போடுங்க, ஒருத்தர் கடை வைக்கிற உரிமையை பொது வெளியே அணுகக்கூடிய உரிமையை மறுத்து அதுலயுமே நீங்க இதை இதை தான் போடணும் அப்படின்னு சொல்லி மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சோசியல் மீடியால சொல்லிட்டு இருக்காங்க. இதே ஊர் கட்டுப்பாடு அப்படிங்கிற பேர்ல தான் சாதி மறுப்பு திருமணம் செஞ்சவங்களை ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறது ஒருத்தர் பக்கம் நியாயம் இருந்தாலும் கட்ட பஞ்சாயத்து பண்ணி முறையற்ற தீர்ப்பு வழங்குற விஷயத்தெல்லாம் தான் இப்போ சட்ட ரீதியா ஒழிச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஊர் கட்டுப்பாடு அப்படிங்கிற பேர்ல இப்படியெல்லாம் தொடர்ந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்புறம் சட்டத்தை மதிக்கக்கூடிய நிலைமை தான் ஏற்படும். சோ இதை காவல்துறை கொஞ்சம் சீரியஸா எடுத்துக்கிட்டு அந்த நபரை கைது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவர் மேல் நடவடிக்கை எடுக்கிற வகையில கடை உரிமையாளர் கொடுத்த புகாரின் அடிப்படையில இந்த சுப்பிரமணி மேல துடியலூர் காவல் நிலையத்துல செக்ஷன் நூத்தி இருபத்தி ஆறு ரெண்டு, நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு, நூத்தி தொண்ணூத்தி ஆறு மற்றும் முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்னு ஆகிய நான்கு பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறதா செய்திகள் வருது. சோ இவருடைய இந்த மிரட்டல் செயல்பாடுக்காக இவருக்கு கண்டிப்பா தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தான் எதிர்பார்க்கப்படுது. இந்த பாலசுப்ரமணிய கிட்ட ஆபித் அவர்கள் பேசும்போது இவங்களுக்கு ஆகாதுன்னா எதுவுமே ஆகாதான் அப்படின்ற வார்த்தையை சொல்லியிருந்தாங்க. அந்த வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தையா நமக்கு பட்டுச்சு. அதாவது bjp க்கு ஒண்ணு ஒத்து வரலன்னா அது நாட்டுக்கே ஒத்து வராது, அது நாட்டுக்கே கேடானது அப்படிங்கிற பிரச்சாரத்தை தான் முன்னெடுத்து போயிட்டு இருக்காங்க. அப்படிங்கிற வகையில எனக்கு பீஃப் பிடிக்காது அதனால யாருமே போடாதீங்க, எங்களுக்கு கறி பிடிக்காது அதனால யாருமே கடை வைக்காதீங்க அப்படிங்கிற ஒரு அடக்குமுறை ஏவர வகையில தான் இந்த bjp யினர் செயல்பட்டு இருக்காங்க. அதுவும் சைவம் மட்டும் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி இவர் சொன்னாராம். அவங்க அசைவம் போடணும் சைவம் போடணும்னு சொல்றதுக்கு இவர் யாருங்க அப்படிங்கிற கேள்விதான் நமக்கு எழுது. அதுவும் இந்த உடையாபாளையம் அப்படிங்கிற பகுதி annamalai போட்டிட்டார் இல்லையா, அதே coimbatore மக்களவை தொகுதிக்குள்ள தான் இருக்குது. சோ ஒருவேளை அந்த தொகுதியில் annamalai எல்லாம் ஜெயிச்சிருந்தா இதே பாலசுப்ரமணி போயிட்டு annamalai கிட்ட ஒரு மனு கொடுத்திருப்பாரு, நேரடியா விவாதம் பண்ணிருக்க கூடும். சோ இந்த மிரட்டல் செயல்பாடுகளை அவங்க சட்ட ரீதியாவே செஞ்சிருக்க முடியும். ஆக bjp ஆட்சிக்கு வந்தா எதை எதையெல்லாம் நடைமுறைப்படுத்துவாங்க, எதை எதையெல்லாம் சட்டப்பூர்வமா மாத்துவாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த விஷயத்தை வச்சே புரிஞ்சுக்கலாம். சோ இன்னொரு முறை இப்படி மிரட்டியவர்கிட்ட தைரியமா வாதிட்ட ஆபிதா அவர்களுக்கும் அவருடைய இணையருக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லிக்குவோம். மேலும் சட்டம் வழங்கியிருக்கிற உரிமையின் அடிப்படையில யாருக்கும் எங்க வேணாலும் கடை போடுறதுக்கு உரிமை இருக்குது அப்படின்னும் போது இந்த மாதிரியான செயல்பாடுகளை ஈடுபடுறது அப்படிங்கிறது சட்டவிரோதமானது. அதுக்கு ஊர் கட்டுப்பாடு அப்படின்னு எந்த காரணத்தை சொன்னாலுமே அது ஏற்றுக்கூடியது கிடையாது. என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.